அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் ஓம் தீபிகா தேவி அம்பாளுடைய அனுக்கிரகத்துடன் ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கண்கணபதையே வரவத சர்வஜன வசமனேஸ்வாகா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இப்போ நாம் காணப்போகிறது கும்பராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். கும்பராசிக்கு நாளே அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதங்கள், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் ராசிக்கு இயல்பாகவே நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பு கொண்டவராக இருப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அஞ்சில் குரு, சுக்கிரன் மாத பிற்பதில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு உள்ள எல்லா பிரச்சனையும் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். ஆனால் எல்லாமே வந்து அவன் செயலுங்கிறது கரெக்டாக நிரூபிக்குது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியில் உங்களுக்கு அருமையாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கவும் அதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளும் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே வீண் விவாதங்களை தவிர்க்கவும். ஆக் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு சூழ்நிலை பொறுத்தவரையிலும் சுப காரியங்கள் நடைபெறும். திருமணம், நிச்சயதார்த்தம், வளையல் காப்பு, காது குத்துதல் இப்படி பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகளும் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வருமானத்துக்கு ஏற்றாப்புல செலவு இருக்க தானே செய்யும். அதை வந்து செய்ய வேண்டிய நேரத்தில் செஞ்சு தானே ஆகணும். மெயினாக வந்து வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக இருங்க, அது உத்தமம். கொஞ்சம் பொறுமை, நிதானம். நம்ம பொறுமையாக போனாலும் சில பேர் பணம் விட்றாங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நம்புறது தான். காலைல ஏன் சொன்னால் ஓம் கணபதியை வணங்கிட்டு ஓம் சரவணபவ ஓம் முருகா வெற்றிவேல் முருகா மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஓம் சக்தி பராசக்தி அம்பாளையும் நினச்சிங்க. காலைல இதுமாதிரி நினச்சிட்டு கிளம்புனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக அமையும். எதுக்காக சொல்ல வரேன்னா, மந்திரங்கள் மூலமாக அன்பை வந்து இறைவனோட அன்பை பெறுவது ரொம்ப அவசியம். அந்த அன்புக்கு தான் தலைக்கு வர்றது தலைப்பாடு போகிற கதையாக. இதை வந்து நம்ம அவர் மேலே நம்பிக்கை வைத்து செயல்பட்டால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் சிறப்பாக இருக்கும். வர்ற ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு செயலும் நல்லா இருக்குது. உடல்நிலை ரொம்ப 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 அவசியம். ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான். கண்ட இடத்துல சாப்பிட வேணாம். வீட்டில் செஞ்ச பொருளை சாப்பிடுங்க. அது என்ன பர்க்கர் பீஸா பத்தரா அதா அதை அப்படிதாங்கிறானோ என்னென்ன சொன்னானோ அவங்க இஷ்டத்துக்கு போடுறாங்க. கண்டதை போட்டு உங்களை கவர்றதுக்கு என்ன வழியோ அவ்வளோ வேலையும் பார்ப்பாங்க. ஆசை காட்டி மோசமே. அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்வதற்கு பல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்திற்கு நல்ல பணியில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். அதால் வேலை செய்கிறத பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிம்மதியாக ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பழைய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவு சேலை சே இது சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது கோர்ட்டு பிரச்சனைலாம் இருந்தால் நிச்சயம் வாய குறைஞ்சி அது சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விவசாயிகளுக்கு அருமையாக தான் இருக்குது. நீங்கள் எப்போதும் போல் இந்த மாதம் பணியை துவங்கலாம். தண்ணீர் வரத்து அருமையாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதை எப்போதும் போல் நல்லா செய்யலாம். இல்லை இப்போயே ஆரம்பிச்சிங்கன்னா தான் மகசூல் நல்லா அருமையாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதியதாக வேலை தேடுவது திறமைக்கேற்ற நல்ல வாய்ப்புகள்லாம் அமையும். உள்நாடு வெளிநாடு அரசாங்க பணி இப்படியெல்லாம் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் திறமைக்கு முயற்சி பண்ணுங்கள். அவன் கொடுப்பான் ஆண்டவன் கொடுப்பான் நம்பிக்கையோட உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க. படிக்கிறதுனா படிச்சு தான் எழுதணும். அதுக்காக நம்ம இறைவன் எல்லாம் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அங்கே கிரிக்கெட் ஆடக்கூடாதுல்ல. அதுக்கு உண்டான இறைவன் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பார். நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை அப்படியே மெமரியில் கொண்டாந்து வைப்பார். இதுதான் இறைவனோட செயல். மிகவும் என்னது பல பேர் தப்பு பண்ணுறேன்னா காலாகாலம் நேரத்துக்குள்ளே எக்ஸாம் டைம் போங்க. அதுக்கப்புறம் ஒம்பது மணினா நீங்கள் எட்டரைக்கே போயிடணும். நீங்கள் ஒம்பது ஏழுக்கு போனால் மனசஞ்சலம் ஏற்பட்டு வெளியில் நிற்க வேண்டிய சூழ்நிலை. இது மாதிரிலாம் இல்லாமல் என்ன காரணம் எனக்கு தெரியல. நான் நிறைய இடத்துல போய் போயிருக்கேன். எக்ஸாம் எழுத போகிறப்பெல்லாம் பல பேர் வந்து வாசலில் நிற்கிறேன். கேட்டால் லேட் ஆகிடுச்சு. என்னங்க ஏன் என்ன அதோட எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போனால் என்ன? ரொம்ப அலட்சியம்.
அதேமாரி அலட்சியமான செயல்களையும் விட்டு விடுங்கள். இந்த இது செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி பகவானோட அருள் பெற்ற நீங்கள் அப்படி விட்டு சிறப்பு இருக்குது. அலட்சியத்தை தவிருங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிச்சயம் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதார வரவும் இந்த மாதம் வர மாதம் நல்லாயிருக்கு. முன்னாடி மாதம் உள்ளவோட கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் முருகப்பெருமானையும் அம்பாள் ஓம் சக்தி பராசக்தியையும் மனதில் வைத்து எந்த காரியம் செயல்பட்டாலும் சிறப்பாக அமையும். ஒவ்வொரு செயலும் அவன் செயலே என்று நீங்கள் மனதார நினைத்து வழிபடுங்க. மந்திரம் சொல்கிறேன்னா மந்திரம் மந்திரத்தால் ஒரு அன்பால் இறைவனை உங்கள் கட்டுக்கோப்பில் வைத்து கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு அவசியம். இந்த ஆடி மாதத்தில் இந்த ஒரு பாஞ்சு நாள் இருக்குது. இந்த ஒரு பத்து பாஞ்சு நாள் ஓடி போச்சு, அடுத்த ஒரு பாஞ்சு நாள் இருக்குது. குலதெய்வ வழிபாடுனான முன்னோர்கள் ஆன்மாக்கள் கால் பதித்த இடம், அங்கே போய் அவர்களோட அருளும் பெறுங்க. நினச்சதெல்லாம் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக அவர்கள் அருளோட நடக்கும். இந்த மாதம் வர மாதம் வந்து உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியமும் வண்டி வாகனமும். அதனால் கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக ரெண்டு விஷயத்தில் மட்டும் செயல்படுங்க. மற்றபடி நீங்கள் எதை பற்றி கவலைப்படணும், எல்லாமே நல்லதே நடந்துகிட்ருக்கு. கிரகங்கள் ஒற்றுமையாக வந்திருக்கு. நீங்கள் மனதார இறைவனை வழிபட்டு எல்லா செயல்களும் செய்தால் எல்லாம் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து உங்களுடைய விருப்பம், விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நம்ம செய்யலாம். அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.